Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கயல் சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கயல் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா கயலோட கல்யாணத்துக்கு எவ்வளவோ வந்து தடைகள் வந்தாலும் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க கயல்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா சொந்தங்கள் யாருமே வரமாட்டாங்க கல்யாணத்துக்குங்கிற மாதிரி தான் வந்து கதைக்களம் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அவங்க அப்பாவோட சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரியப்பா பெரியம்மா, அப்புறம் அவங்க அத்தை அவங்க மாமா அவங்க வந்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா. ஆனால் வந்துட்டு ஒரு விதத்தில் அவங்களே வரணும்னு நினச்சா கூட வந்துட்டு அவங்க செயல்பாடுகள்லாம் வந்து கயலுக்கு பிடிக்காம வந்துட்டு தான் வந்துட்டு அவங்கள வர வேண்டாம்னு அவங்களே சொல்கிற மாதிரி வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க காட்சிகள். அதுதான் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த ப்ரோமோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற எபிசோடில் வந்துட்டு கயல் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னதான் கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும் கூட எப்படியோ ஓகேன்னு சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பட்சத்தில் வந்து எழில் சாகவே துணிஞ்சதுனால கயல் ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க அத்தை சைடில் வந்து மனோஜ்னால அவங்களுக்கு பிரச்சனை வந்து அவங்க வீட்லேயும் ஒரு பிரச்சனை நடந்துட்டு வந்துருச்சு. அண்ட் then வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு வந்து இவங்களை அடிக்க போய் செஞ்சு அப்புறம் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவங்க அத்தை கல்யாணத்துக்கு வரமாட்டாங்க. அதே மாதிரியே வந்து அவங்க பெரியப்பா விஷயமும் உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. ஏன்னா வந்துட்டு அவங்களோட அண்ணன் மூர்த்தி வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கள இன்வைட் பண்ணும்போது வந்துட்டு நான் உங்க கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னா வந்துட்டு உங்கள் குடும்பமே வந்துட்டு எனக்கு அடிமையாகணும்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்காரு மூர்த்தி கிட்ட. மூர்த்தி காலில் விழுந்திருக்காரு. அப்படி இருந்தும் அவங்க பெரியப்பா வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் வந்துட்டு நீ என்ன விழுகிறது என்ன விழுந்தாலும் வந்து உங்கள் குடும்பம் எனக்கு வந்து அடிமையாக தான் இருக்கணும்னு சொன்னதுனால வந்து ஓகே சொல்லிட்டு வந்துட்டாரு. அதை வந்து கயலுக்கு தெரிய வருது. தெரிய வந்தவொடனே அவங்க வீட்டுக்கு போய் பயங்கரமாக திட்டுறாங்க அவங்க பெரியப்பாவின்னு சொல்லலாம். அவன் காலில் விழுந்தும் கூட நீங்கள் இப்படி சொல்கிற, இப்போ வந்து என்னோட கல்யாணத்தை நீங்கள் தடுக்கணும் தானே நினச்சிங்க, நீங்கள் என்ன நினச்சாலும் முடியாது, ஏன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு வரவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்கிட்டயே சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் அவங்க அம்மா வந்து ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேருமே வரணும்னு அவங்க ரொம்ப முக்கியமாக வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு சொந்தங்களுமே இல்லை அப்படிங்கும்போது இவங்கனாலையும் வந்து அந்த கல்யாணத்தை வந்து நல்ல விதமாக பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அப்பாவும் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்ப சோகமாக இருக்காங்க. அந்த டைம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கயல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இது கேட்டதுக்கப்புறமும் மனசு வந்து கொந்தளிக்கலையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா மூர்த்தியை வச்சுட்டு இந்த குடும்பத்துக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சுருக்காங்க, குடும்பத்தையே அழிக்கணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, இது பார்த்தா உனக்கு மனசு கொந்தளிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை வந்து சொல்கிறாங்க. இனி கம்மிங் எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கயல் சீரியலில் வந்து என்ன நடக்க போகுது, அவங்க கல்யாணமே பிரச்சனை அப்படின்னு ஆனாலும் சொந்த பந்தங்களும் பிரச்சனை கொடுக்குறாங்க கயலுக்கு. ஆனால் வந்துட்டு எப்படி கல்யாணம் நடக்கும், இதெல்லாம் சால்வ் ஆகுமா, கயல் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க, நான் ஆஃபீஸில் அவர் ஒரு பிரச்சனை பண்ணுறாரு, அதெல்லாம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. எப்படி நடந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. வீடியோவில் பார்க்கலாம்.